நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய த்ரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ.
த ஜம் தரக்கடத்தக்க த ஜம் தரக்கடத்தக்க த ஜம் தரக்கடத்தக்க தரக்கடத்தக்க தம் த ஜம் தரக்கடத்தக்க த ஜம் தரக்கடத்தக்க த ஜம் தரக்கடத்தக்க தரக்கடத்தக்க ஜம் த ஜம் தரக்கடத்தக்க த ஜம் தரக்கடத்தக்க த ஜம் தரக்கடத்தக்க த ஜம் தரக்கடத்தக்க தரக்கடத்தக்க த ஜம் தரக்கடத்தக்க த ஜம் தரக்கடத்தக்க த ஜம் தரக்கடத்தக்க த ஜம் தரக்கடத்தக்க தரக்கடத்தக்க த.
ஆடல்லரசனை பாட வந்தேன், தேடல் மிக கூடி வாடி நின்றேன். ஆடல்லரசனை பாட வந்தேன், தேடல் மிக கூடி வாடி நின்றேன். நாட்டியமாடிடும் நாயகனீ போட்டியாடிடும் நாயகி மனோகரி. நாட்டியமாடிடும் நாயகனீ போட்டியாடிடும் நாயகி மனோகரி. பிரபஞ்சத்தின் இயக்கமே உன்னசைவுதான், பிறப்பும் இறப்பும் உன் கண்ணசைவுதான். உன் நாட்டியம் இல்லையே நாட்டின் இயக்கமும் இல்லையே, உன் நாட்டியம் இல்லையே நாட்டின் இயக்கமும் இல்லையே. ஆடல்லரசனை பாட வந்தேன் தேன் தமிழில்.
பாட்டில் தேடினேன் இடுகாட்டில் தேடினேன், பாட்டில் தேடினேன் இடுகாட்டில் தேடினேன், இமய பனிமேட்டில் தேடினேன். நீ சிரந்தனில் தாங்கிய ஓங்கிய கங்கை நீர் சுழலிலும் தேடினேன். நாடியே வந்துன்னை கூடிய அருட்செல்வர் ஆயிரம் ஆயிரம் தேவாரம் தினம் சொல்லும் வரம் எனக்கு வாய்க்கவில்லை. திருவாசகம் கேட்கும் மணிவாசகனாயனை மாற்றவில்லை. யாசகமாய் நான் இறைஞ்சுகிறேன், கேட்பது செல்வமல்ல ஈசனே. நித்தமுனை அலங்கரிக்கும் வில்வம்தான் என உணர்ந்து வில்லங்கம் செய்யாது என் வினை பயனை முடித்து விடு. உடுக்கை ஒலியில் இடுக்கண் களைந்தது, உடுக்கை ஒலியில் இடுக்கண் களைந்தது, தொடுக்கையில் காமன் மலரம்பு தொடுக்கையில் எரிந்தது சிற்றின்பம் விரிந்தது.